ஓடி வரும் தை மகளை விருந்து வச்சு தாங்கிடுவோம், ஓடி வரும் தை மகளை விருந்து வச்சு தாங்கிடுவோம். அன்பான நேயர்களுக்கு தையும் பிறந்தது தழைத்தது பூமி, தர்மம் மேலோங்கியது, அழிந்தன அதர்மங்கள் என்ற எண்ணத்துடன் தைமகளை வரவேற்போம். அன்பு நேயர்களே, பொங்கல் வருகிறது என்றால் பிள்ளை பிராயத்து நினைவுகள் சுருக்கமாய் சொல்கின்றேன். ஆனாலும் கொஞ்சம் பெரிய பதிவுதான் இது. எங்கள் ஊரில் பெரும்பாலானவர்கள் தைப்பொங்கலை மகர சங்கராந்தி என்றே சொல்வார்கள். சங்கராந்தி எப்பொழுது என்றே கேட்பார்கள். பொங்கல் வரப்போகிறது என்றால் போகி வரையில் வீட்டை சுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது தஞ்சை மாவட்டமாக இருந்தது இப்பொழுது பல மாவட்டங்களாக பிரிந்து விட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி உள்ளது. தை மாதத்திற்கு முன்பே அறுவடை முடிந்துவிடும். அந்த நெல்லை முதலில் பொங்கலுக்குத்தான் பயன்படுத்துவார்கள். குடும்பத்தில் உள்ள கூட்டத்திற்கு ஏற்றாற்போல் பொங்கலுக்கு வேண்டிய அரிசியை உரலில் இட்டு குத்தி வைத்து கொள்வார்கள். போகி அன்றுதான் மண்பானைகளை வாங்குவதற்கு பெண்கள் செல்வார்கள். வாங்கி வந்த பானைகளை கழுமலையாற்று நீரில் அப்படியே அமிழ்த்துவார்கள். பானை நீரை உறிஞ்சு கொள்வதற்கும் ஓட்டை இருந்தால் கண்டி கண்டுபிடிப்பதற்கும் தான் இப்படி செய்வார்கள். அப்படி கழுவிய பானைகளை தோட்டத்து மூலையில் குட்டியாய் பரண் கட்டி அதில் வைத்துவிட்டு விளையாடுவதற்கு நாங்கள் அங்கே செல்லக்கூடாது என்று கண்டிப்பாய் சொல்லிவிடுவார்கள். மார்கழி மாதம் போடும் கோலத்தில் பசுஞ்சாணத்தில் வைக்கும் பரங்கி பூவையும் சேர்த்து குட்டி குட்டியாய் வரட்டி செய்து சேமித்து வைத்து கொள்வார்கள். உள்ளங்கை அளவே இருக்கும். இது கோலம் போடுகிறவர்களின் வேலை. சவுக்கு மரத்தின் சிறு குச்சிகளுடன் கூடிய தழை, அதாவது சவுக்கு செத்தை என்று சொல்வார்கள். அது ஒரு கட்டு வாங்கி விடுவார்கள். போகி என்றுதான் வாங்குவார்கள். வீட்டில் உள்ள விறகுகளை பயன்படுத்த மாட்டார்கள். மார்கழி மாதம் முழுவதும் திருவாசகம் சொல்லிக்கொண்டு மணி அடித்து சங்கை ஊதிக்கொண்டு சரியாக மூன்று மணிக்கு வருவார். அவரை பண்டாரம் என்றே அழைப்பார்கள். அவர் வந்தவுடன்தான் பெரியவர்களுக்கு விழிப்பு வந்து திருவாசகமோ திருவருட்பாவோ பாடி பூஜை செய்ய ஆரம்பிப்பார்கள். சிறு பிள்ளைகளாய் இருக்கும் எங்களுக்கு பண்டாரம் ஊதும் சங்கு சத்தமானது மிகவும் பயத்தை கொடுக்கும். அந்த பெரியவருக்கு போகி என்று இரவு ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒரு தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு பழத்துடன் நான்கணாவும் வைத்து மிகவும் மரியாதையுடன் கொடுப்பார்கள். அப்பொழுதுதான் நாங்கள் அவரை பார்ப்போம்.
வெளியில்தான் பொங்கல் வைப்பார்கள். பொங்கல் வைக்கும் இடத்தை சுற்றி கரும்பை கால்களாக நட்டு பச்சை தென்னை மட்டையை முடைந்து மறைப்பார்கள். என் அப்பாவும் மாமாவும் இந்த வேலைகளை செய்வார்கள். பூமியில் அடுப்பை என் அப்பா தோண்டி சீர் செய்வார். பானை பொங்கிவிட்டால் எல்லோரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் என்று உரக்க சொல்வோம். பக்கத்து தோட்டத்தில் எங்கள் பெரியப்பா வீட்டில் அண்ணன்கள் போடும் சத்தம் ஊருக்கே கேட்கும். எல்லாம் முடிந்த பின்பு ஒருவரை ஒருவர் பால் பொங்கியதா பால் பொங்கியதா என்று கேட்பார்கள். புது முறங்களை அழகு செய்வது எங்கள் பாட்டியின் வேலை. முறத்தில்தான் தலைவாழை இலையில் படையல். மறுநாள் மாட்டுப் பொங்கல். மாடு வைத்திருப்பவர்கள் வீட்டில் பொங்கலை மாடுகளுக்காக மிகவும் விமரிசையாக வைப்பார்கள். மாடுகளின் கழுத்தில் நெட்டி மாலை, பிறகு கரும்பும் வாழைப்பழமும் சேர்த்து கட்டிய மாலை என்று அழகாய் இருக்கும் அன்றைய பொழுது மாடுகள். மாலை நேரத்தில் காளை மாடுகளை மட்டும் ஊரில் உள்ள பெரிய திடலுக்கு அழைத்து செல்வார்கள். மேளத்தை அதிக சத்தமாய் அடித்து மாடுகளை மிரண்டு ஓட வைப்பார்கள். அந்த நேரத்தில் ஒருவரும் வெளியில் செல்ல மாட்டார்கள். அன்றைய இரவில் பூவாடைக்காரிக்கு எங்கள் வீட்டில் படையல் நடக்கும். மறுநாள் காணும் பொங்கலுக்கு வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு ஜடை பின்னி பூ தைப்பார்கள். துலுக்க சாமந்தி பூதான் வைத்து தைப்பார்கள். பாட்டி தான் இதை செய்வார். அன்றைய தினம் எங்கள் பெரியப்பா வீடுகளுக்கு எங்களை அழைத்து சென்று காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வைப்பார் எங்கள் பாட்டி. ஆசீர்வாதமும் செய்து எங்களுக்கு இரண்டனா கையில் கொடுப்பார்கள். பத்து பைசாவும் இரண்டு பைசாவும் சேர்ந்தது இரண்டனா. மறுநாள் பள்ளிகளுக்கு சென்றால் உங்கள் வீட்டில் ஒரு கட்டா அரை கட்டா கரும்பு என்று கேட்டுக்கொள்வோம். ஒரு கட்டு என்பது ஐம்பது கரும்புகள், அரை கட்டு என்றால் இருபத்தைந்து கரும்புகள் இருக்கும். இந்த இனிய கதைகளை வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டும் முடிந்த வரையில் பழமை மாறாமல் பொங்கல் வைத்து கொண்டும் இருக்கின்றோம். குழந்தைகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இத்தனையும் செய்கின்றோம். என்ன நேயர்களே, நம் அனைவருக்கும் இன்று நினைத்தால் இனிக்கிறது, எங்கோ மனது பறக்கிறதல்லவா? அடுத்த பதிவில் சந்திப்போம். பொங்கலோ பொங்கல்.